ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எதற்காக சிவப்பு உடை என்று ஒரு சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தாய் திருச்சபை செப்டம்பர் 14ஆம் தேதி திருச்சிலுவை மகிமைப்படுத்தி கொண்டாடுகிறது. இந்த திருச்சிலுவையை எவ்வளவு தூரம் மகிமைப்படுத்துகிறோம் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமையிலும் கூட நாம் இந்த விழாவை பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த சிலுவை நம்முடைய அடையாளம். இந்த சிலுவை கிறிஸ்தவத்தின் அடையாளம். ஆகவே இதை தாய் திருச்சபை மகிமைப்படுத்துகிறது. கிபி 4ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டான்டைன் மன்னன் போருக்கு செல்வதற்கு முன்பாக அவருக்கு சிலுவை அடையாளம் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த சிலுவை அடையாளத்தில்தான் அவர் அந்த போரிலே வெற்றி கண்டார் என்று சொல்லி, அவருக்கு பின்பாகத்தான் ஐரோப்பாவிலே கிறிஸ்தவ மதம் அரச மதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்பு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதனுடைய காரணங்கள் பல்வேறு இருந்தாலும் கூட பொதுவாக அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். இந்த மிலான் சாசனம், எடிக்ட் ஆஃப் மிலான் என்று சொல்லப்படக்கூடிய இதற்கு பின்புதான் கான்ஸ்டான்டைன் என்ற அரசனால் தான் கிறிஸ்தவ மதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் பின்பாகத்தான் அது அபரிமிதமான வளர்ச்சியை கண்டது. இன்னும் ஆயர்கள், கர்தினால்கள் எல்லாம் பிரபுக்களாக, ராஜாக்கள் போல வாழத் தொடங்கினார்கள். இப்போ இந்த சிலுவை அடையாளம் ஐரோப்பாவில் திருச்சபை வளருவதற்கு அதிகமாக உதவி இருக்கிறது கான்ஸ்டான்டைன் மன்னன் மூலமாக. ஆனால் இன்றைக்கு ஐரோப்பாவில் பார்த்தோம் என்று சொன்னால், பல நாடுகளில் ஐரோப்பாவில் ஆலயங்கள் காலியாக கிடக்கிறது. இப்போ எதற்காக இவர்கள் கோவிலுக்கு வருவதில்லை என்கிற ஒரு ஆய்வினை அவர்கள் செய்தபோது அவர்களுக்கு கிடைத்த பதில்களில் ஒன்று மிக அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் சொன்ன காரணம், பலர் நாங்கள் ஆலயத்திற்குள் நுழைந்த உடனேயே, குறிப்பாக கத்தோலிக்க ஆலயத்திற்குள் நுழைந்த உடனேயே எங்களுடைய கண்களில் படுவது எனப்படும் எல்லா கோயிலையும் திருச்சிலுவை, ஆண்டவர் இயேசு அறையப்பட்ட இந்த சிலுவையைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதை பார்க்கிற போது அது ஒரு எதிர்மறையான எண்ணங்களை எங்களுக்கு உண்டு செய்கிறது, ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவர் தோல்வியுற்ற ஒரு மனிதரை நாங்கள் பார்க்கிறோம், செத்து போயிட்டாரு, சிலுவையில் அடித்து கொன்னுட்டாங்க. இந்த தோல்வி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய வாழ்வில் நாங்கள் வெற்றியை பெற விரும்புகிறோம். ஆகவே இது எங்களுக்கு ஒரு தடங்கலாக, தடைக்கல்லாக இருக்கிறது. ஒருவேளை இதை அகற்றி பாருங்கள். பல இளையோர், பெரும்பாலும் இந்த ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ஆலயத்திற்கு வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார்களாம். இயேசுவில் பிரியமானவர்களே, மிகவும் வருத்தத்திற்குரிய அதிர்ச்சிக்குரிய செய்தியாகத்தான் இருக்கிறது. இவர்கள் இன்னும் அந்த பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறார்கள். இணைச்சட்டம் 21, 23 இவ்வாறு நமக்கு சொல்லுகிறது. எதற்காக யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு மறுத்தார்கள் அல்லது அவர் கடவுளின் மகன் என்பதற்கு ஒரு தடையாக இருந்தது அவர் சிலுவையில் மரித்தது. இணைச்சட்டம் 21, 23 சொல்லுகிறது, மரத்தில் தொங்கவிடப்பட்டவன் சபிக்கப்பட்டவன். அப்போ இவர் மரத்தில் தொங்கவிடப்பட்டிருக்கிறார், இவர் எப்படி இறைமகனாக ஆக முடியும்? இவர் சபிக்கப்பட்டவர். ஆகவேதான் பவுல் எழுதுகிறார் 1 கொரிந்தியர் 1:23 சிலுவை அழிந்து போகிறவர்களுக்கு அது மடமையாகத்தான் தெரிகிறது. என்னுடைய வாழ்வு இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது என்று நினைக்கிற அழிவுக்குரியவர்களுக்கு, அழிந்து போகிறவர்களுக்கு, இந்த உலகத்தோடு அழிந்து போகிறவர்களுக்கு அது மடமையாகத்தான் தெரிகிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கோ அது மீட்பை பெற்றுக்கொள்கிற வல்லமையாக நமக்கு இருக்கிறது, மீட்பின் கருவியாக இருக்கிறது என்று அழகாக சொல்லுவார். நமக்கு இந்த சிலுவை நம்பிக்கையின் அடையாளம், அன்பின் அடையாளம், மன்னிப்பின் அடையாளம், வல்லமையின் அடையாளம், அது வெற்றியின் அடையாளம். நாம் யூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த யூபிலி ஆண்டின் லட்சினை, ஆனால் இங்கே இந்த லட்சினையை மாற்றி சிலுவையை மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதில் நீங்கள் அந்த எம்பளத்தை பார்த்தீங்கன்னா நான்கு மனிதர்கள், நான்கு திசைகளிலிருந்து வருகிற மனிதர்கள், இந்த உலக மக்களை குறிக்கிறது. அவர்கள் இந்த உலக பயணத்திலே கீழே கடல் இருக்கும். இந்த வாழ்க்கை பயணத்தில் அவர்கள் ஒன்றாக இணைந்து வந்து அந்த சிலுவையை அணைத்து கொள்கிற போல் அது அமைக்கப்பட்டிருக்கும். அந்த சிலுவை இப்படி பெண்ட் பண்ணியிருக்கும், அதன் கீழ்ப்பகுதி நங்கூரமாக இருக்கும். இப்போ நாங்கள் சிலுவையை தேடிச் செல்கிற போது அந்த சிலுவை எங்களுக்காக சாய்ந்து வளைந்து கொடுக்கிறது. அதை நாங்கள் பற்றி பிடித்து கொண்டிருக்கிற போது இந்த வாழ்க்கை பயணத்தில் எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், நாங்கள் அச்சங்களை மேற்கொண்டாலும் அது நங்கூரம் போல எங்களை காத்துக்கொள்கிறது. ஆகவே நாங்கள் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். இந்த சிலுவையின் துணை கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நம்பிக்கையோடு செல்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. சிலுவை என்பது நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்கிறது. இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆகவேதான் சிலுவையோடு தான் நாம் எல்லா நிகழ்வுகளையும் தொடங்குகிறோம், சிலுவையோடு தான் முடிக்கிறோம். நாம் இந்த மறை உடலாகி இந்த கிறிஸ்துவின் மறை உடலாகி இந்த பீடத்திற்கு தூபம் இடுகிற போது அங்கே வந்த உடனேயே எல்லா கோயில்களிலும் சிலுவைக்கு தூபமிட வேண்டும். அவ்வளவு மகிமையின் சின்னமாக அது நமக்கு கருதப்படுகிறது. அதே போல் நாம் ஒவ்வொருவரும் சிலுவை அடையாளம் வரைகிற போது தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் இங்கே இருக்கிறார். நாலாவது யாரு? தந்தை, மகன். சிலர் தூய ஆவியை பிரிச்சிடுவாங்க. தூய ஆவியை பிரிக்கக்கூடாது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, இந்த நான்காவது நான் தான். தந்தை, மகன், தூய ஆவி இவர்களோடு சேர்த்து நான்காவது நானாக இருக்கிறேன். இப்போ இந்த சிலுவை அடையாளத்தை இடுகிற போது தந்தை, மகன், தூய ஆவி இந்த மூவர் இறைவனோடு நானும் என்னை இணைத்து கொண்டு என்னுடைய வாழ்வில் நான் சிலுவையை சுமக்கிறவனாக இருக்கிறேன், சிலுவையின் அடையாளமாக நானே இருக்கிறேன் என்பதற்கு தான் சிலுவை அடையாளம் நம்மீதே வரைந்து கொள்கிறோம் நாம். ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் என்னுடைய சீடராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சிலுவைகளை தூக்கி கொண்டு தான் என்னை பின்பற்ற வேண்டும். தன்னலம் துறந்து என்னுடைய சிலுவைகளை, நான் உங்களுக்கு கொடுக்கிற சிலுவைகளை தூக்கி கொண்டு என்னை பின் செல்லுங்கள். அப்போ நம்முடைய வாழ்வில் சிலுவைகள் எது? எதை நாம் சிலுவைகள் என்று கருதுகிறோம்? பல நேரங்களில் நம்முடைய குடும்பத்தில் நமக்கு இருக்கிற கடமைகள் அல்லது என்னுடைய குருத்துவ வாழ்வில் எனக்கென்று கடமைகள் இருக்கிறது, அவற்றை சில வேளைகளில் நாம் சிலுவைகளாக கருதி கொள்வோம். நம்ம கடமையை செய்து முடித்த உடனேயே ஏதோ சாதித்து விட்டது போல ஒரு உணர்வு நமக்கு தோன்றும். நம்முடைய அலுவலக பணியானாலும் சரி, குடும்ப பணியானாலும் சரி. அது அல்ல சிலுவைகள், அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை. அதிலிருந்து உரிமையையும் பெற்றுக்கொள்கிறோம், நமக்கு கடமையும் இருக்கிறது. இப்போ எது சிலுவை என்று பார்க்கிற போது நம்முடைய வாழ்வில் நம்முடைய கடமைகளை தவிர நமக்கு அதை தவிர்த்து நமக்கு தெரியும், உண்மைக்கு சான்று பகர்கிற போது இது சமூகத்திலும் நாம் வாழுகிற இடங்களிலும் எது சரியோ, எது நீதியானதோ, எது சமத்துவ பார்வையோ அதை பார்க்கிற போது நிச்சயமாக நமக்கு துன்பங்கள் நிச்சயமாக வருகிறது. அந்த பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளாக வேண்டும். அப்படி வருகிறது தான் நம்முடைய வாழ்வில் அதுதான் சரியான சிலுவையாக, சிலுவை என்று கருதப்பட முடியும். சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்து கொண்டிருந்தேன். பழைய புத்தகம்தான். கலெக்டர் சகாயம் IAS அவருடைய அந்த தொகுப்பு. மனிதன் நேர்மையாக இருந்ததற்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறார். அவர் பணிபுரிந்த ஆண்டுகளை விட அவருக்கு கிடைத்த மாற்றங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இப்போ எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட அவர் தேவையில்லை. எதற்காக கஷ்டப்பட்டிருக்க வேண்டும்? வேல்யூஸ். இப்படித்தான் வாழ வேண்டும். எனக்கு என்னுடைய கடவுள் எனக்கு இதை என்னுடைய உள்ளத்தில் கொடுத்திருக்கிறார், இப்படித்தான் வாழ வேண்டும். துன்பங்கள் வரும், நான் ஏற்றுக்கொள்கிறேன், கவலையே இல்லை. ஆனால் எனக்கு அதன் பின்பாக ஒரு மன நிறைவு இருக்கிறது பாருங்கள், மன அமைதி. அது எவ்வளவு கொடுத்தாலும் யாரிடமிருந்தும் எனக்கு கிடைக்காது. அத்தகைய சிலுவைகள் நம்முடைய வாழ்விலும் உண்டு. ஆனால் மிக எளிதாக நாம் சிலுவைகளை அகற்றிவிட்டு சென்று விடுவோம். நான் என்னையும் சேர்த்து தான் சிந்தித்து பார்க்கிறேன். கையூட்டு பெறாமல், லஞ்சம் வாங்காமல் வாழ முடியுமா? ஒரு அலுவலகத்தை நான் வேலை பார்க்கிற போது மிக கடினம். எல்லாரும் வாங்குவாங்க. நான் வாங்காமல் இருந்தேன் என்று சொன்னால் எனக்கு பல துன்பங்கள் வரும். ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கடவுள் எனக்கு கைமாறு கொடுப்பார். என் வீட்டு பக்கத்தில் எல்லாரும் வாயை திறந்தால் கெட்ட வார்த்தையாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் பேச மாட்டேன். நிச்சயமாக என்னை ஒரு ஏளனமாக பேசுவார்கள், அதை பற்றி கவலை இல்லை. இன்னும் என்னுடைய கடமைகளை கூட சரியாக, அவருடைய கடமைகள் கூட செய்ய முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், செய்யாமல் இருக்கிறவர்கள். நான் அப்படி அல்ல. கடவுள் முன்னிலையில் நான் உண்மையாய் எனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மிக நேர்த்தியாக செய்கிற போது அதற்குரிய சிலுவையை சுமந்தாக வேண்டும், அதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிற மனநிலையோடு இந்த சிலுவை நம் மகிமையின் அடையாளம், மீட்பின் அடையாளம். அதை நம்முடைய வாழ்வில் நாமும் சுமப்போம். அதன் வழியாக ஆண்டவருடைய மீட்பை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.